நீங்கள் +2 முடிச்சிருக்கிறீங்களா? நீங்கள் எடுக்க போகிற டிகிரிக்கு நாம் 12th படித்த குரூப் வந்து எலிஜிபிளா அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வருதா? அப்போது என்ன குரூப்புக்கு என்ன டிகிரி எலிஜிபிள் அப்படிங்கிறதையும் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறோம். நீங்கள் ஒரு டிகிரி சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது, எப்படி மெரிட் பேஸில் நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் டிஸ்கஸ் பண்ணுறோம். நீங்கள் காலேஜை சூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா அந்த காலேஜில் என்னென்ன ஃபியூச்சர்ஸை நீங்கள் பார்க்கணும், உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் வரும், அதையும் கிளாரிஃபை பண்ணுறோம். நீங்கள் இந்த டிகிரியை தான் நம்ம சூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு மைண்டில் செட் பண்ணி வச்சுருப்பீங்க. அதுக்கு உங்கள் குரூப், நீங்கள் +2ல் படித்த குரூப் எலிஜிபிளா அப்படிங்கிறதையும் உங்களுக்கு ஒரு சந்தேகமாக இருக்கும். அதனால் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் +2ல் படித்த குரூப்பும் என்ன டிகிரி கோர்ஸ் படிக்க போறீங்க அப்படிங்கிற டிகிரி கோர்ஸையும் கொடுங்க. நீங்கள் அதுக்கு எலிஜிபிளா இல்லையா அப்படிங்கிறதையும் டிஸ்கஸ் பண்ணுறோம். இந்த வீடியோ கொஞ்சம் பெருசாக இருக்கும், தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நிறைய தகவலை உள்ள சொல்லியிருக்கோம். ஹோப் உங்களுடைய ஃபியூச்சர் அட்மிஷனுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறோம். ஜென்ரலாக பார்த்தீங்க அப்படின்னா +2ல் வந்து 3 குரூப் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து biology group, biology, maths, physics, chemistry இதெல்லாம் படிப்பீங்க. அது போக லாங்குவேஜ் படிப்பீங்க. ஸோ இது வந்து மெடிக்கல் கோர்ஸ், எல்லா மெடிக்கல் கோர்ஸுக்கும் நீங்கள் எலிஜிபிள் ஆகும் பயாலஜி குரூப் எடுத்தீங்க அப்படின்னா. செகண்ட் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ். கம்ப்யூட்டர் சயின்ஸ் கூட ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் படிப்பீங்க, அது கூட லாங்குவேஜையும் படிப்பீங்க. So it is eligible for engineering admission. Medical ஃபீல்டுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா not eligible. So engineering கோர்ஸ்க்கு eligible. Few arts கோர்ஸுக்கும் இந்த டிகிரி வந்து எலிஜிபிள். அப்புறம் தேர்டு வந்து காமர்ஸ், அக்கௌண்ட்ஸ், எக்கனாமிக்ஸ் இதெல்லாம் படிப்பீங்க. அந்த குரூப் வந்து arts group, particularly BCom, BCA இந்த மாதிரி ஆர்ட்ஸ் குரூப்புக்கு வந்து எலிஜிபிள். ஸோ +2 முடிச்சுட்டு நீங்கள் வந்து மெடிக்கல் ஃபீல்டு தான் போகிற அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நீட் எக்ஸாம் எழுதியே தீரணும். மெடிக்கல் ஃபீல்டில் பார்த்தீங்க அப்படின்னா டாப் டிகிரின்னு பார்த்தீங்க அப்படின்னா யூஜியில் வந்து MBBS and BDSன்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு டிகிரிக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீட் வேணும். அது போக நிறையா டிகிரிஸ் இருக்குது, நம்மளுக்கு தெரியாமல் நிறைய நிறையா டிகிரிஸ் இருக்குது. BAMS அப்படின்னு சொல்லி டிகிரி இருக்குது, BHMS, BSMS அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா Ayurvedic medicine and surgery, homeopathy and medicine and surgery, Siddha medicine and surgery அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கும் வந்து உங்களுக்கு நீட் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். நீட் தேவைப்படாத மெடிக்கல் கோர்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா BPT, bachelor of physiotherapy, B.Sc nursing, BPharm, DPharm, BSc அந்த லேப் டெக்னீஷியன் அந்த ரிலேட்டடாக படிக்கிறது, பிஎஸ்சி ரேடியாலஜி டெக்னாலஜி இந்த மாதிரி படிக்கிறது எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு நீட்டுங்கிறது கம்பல்சரி கிடையாது. But you have to pass with biology degree. Biology டிகிரியை நீங்கள் வந்து +2ல் எடுத்துக்கணும். இது வந்து basic qualification for studying மெடிக்கல் ஃபீல்டில் இந்த டிகிரியெல்லாம் படிக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து டாப் டிகிரிக்கு எல்லாருக்குமே வந்து நீட் வேணும். +2வில் வந்து அட்லீஸ்ட் நீங்கள் வந்து 50% ஆஃப் மார்க் வாங்கியிருக்கணும். சில கேட்டகரி எஸ்சி எஸ்டி கேட்டகரிஸ்க்கெலாம் வந்து 40-45% வாங்கியிருந்தீங்கன்னா போதும். அந்த எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா வந்து நீங்கள் எந்த காலேஜில் அட்மிஷன் போகிறீங்களோ அந்த க்ரைட்டீரியாவை செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் பேசிக் க்ரைட்டீரியா. ஓகேவா? நீங்கள் மெடிக்கல் போகிறீங்க கண்டிப்பாக நீட் எழுதுறீங்க, நீட்டு போட்டு வச்சுருங்க. ரேங்கிங் வர்றது வராதுங்கிறது வந்து வேற ஒரு இது. இப்போ நீட்டில் என்ன ஒரு பெரிய இது அப்படின்னா, நீட்டில் நீங்கள் அட்மிஷன் சும்மா ரேங்க் வாங்கியிருந்தாவே போதும், பணத்தை கொடுத்து அட்மிஷன் பெரிய காலேஜ்லேயே வாங்குற அளவுக்கு வந்து அந்த லூப் ஹோல்ஸ் எல்லாம் இருக்குது. So basic qualification NEET for medical field. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜினியரிங். ஸோ இன்ஜினியரிங்கிறது வந்து பெரிய பூமான ஃபீல்டு இந்தியாவை பொறுத்தவரையில். ஸோ இன்ஜினியரிங் யார் யார் எலிஜிபிள்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் குரூப் பயாலஜி படிச்சிருந்தீங்களாலும் சரி, செகண்ட் குரூப் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருந்தீங்களாலும் சரி, இன்ஜினியரிங்க்கு எலிஜிபிள். ஸோ இன்ஜினியரிங் அட்மிஷன் தமிழ்நாட்டில் எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பியூர்லி பேஸ்ட் ஆன் மெரிட், அதாவது மெரிட் பேஸ்ட் ஆன் தான் நடக்குது. கட் ஆஃப் கால்குலேட் பண்ணுவாங்க. ஃபிசிக்ஸ், மேக்ஸ், கெமிஸ்ட்ரி. மேக்ஸோட 100 மார்க்ஸை கால்குலேட் பண்ணுவாங்க. ஃபிசிக்ஸ்க்கு வந்து 50 மார்க்ஸை கால்குலேட் பண்ணிக்குவாங்க. கெமிஸ்ட்ரி 50 மார்க். ஸோ ஓவராலாக 200 மார்க்ஸ் வந்து கட் ஆஃப் மார்க்ஸ். ஸோ இதில் வந்து மினிமம் வந்து நீங்கள் வந்து 45% வாங்கியிருக்கணும். அதுதான் வந்து மினிமம் 45% வாங்கினா தான் you are eligible for TNEA counselling. So அதை வந்து கண்டிப்பாக பார்த்துக்குங்க. சில கேட்டகரிஸ்க்கு வந்து 40% இருக்குது. அதையும் வந்து நீங்கள் அட்மிஷன் ரிலேட்டடாக இருக்கிறத மட்டும் பார்த்துக்குங்க. ஆனால் ஜென்ரல் கேட்டகரி நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து 45% எடுத்து கிளியர் பண்ணியிருந்தாங்க மட்டும்தான், அந்த கட் ஆஃப் மார்க்கில் 45% எடுத்துருந்தீங்கன்னா மட்டும்தான் வந்து you are eligible for TNEA admission process. இன்ஜினியரிங்கில் top colleges IIT எல்லாம் போகிறீங்க அப்படின்னா, ஐஐடி என்ஐடி எல்லாம் போகிறீங்க அப்படி JEE வந்து கண்டிப்பாக எழுதியிருக்கணும். அதே மாதிரி சில டாப் யூனிவர்சிட்டி SRM யூனிவர்சிட்டியோ இல்லை வேல் யூனிவர்சிட்டியோ எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தனியாக உங்களுக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நடத்துவாங்க. ஸோ அதையும் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அந்த யூனிவர்சிட்டி அண்ட் டாப் இன்ஸ்டிடியூஷனில் வந்து நீங்கள் நல்லா சீட் வாங்க முடியும். ஸோ இன்ஜினியரிங்கில் நிறையா ஃபீல்ட்ஸ் இருக்குது, நிறையா காலேஜஸ் இருக்குது. அதை பற்றி நம்ம ஒரு தனி வீடியோவே போடலாம். ஸோ அடுத்தது ஆர்ட்ஸ். ஆர்ட்ஸ் குரூப்ஸில் நிறையா டிகிரிஸ் இருக்குது. BA, BCom, BCA, BSc அந்த மாதிரி நிறையா குரூப்ஸ் இருக்குது. இதுக்கு எல்லாமே பேசிக் எலிஜிபிலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் பயாலஜி படிச்சிருந்தாலும் சரி, கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருந்தீங்கனாலும் சரி, ஆர்ட்ஸ் குரூப் படிச்சிருந்தீங்கன்னா சரி, நீங்கள் எலிஜிபிள் ஆகுவீங்க. சில கோர்ஸ் பிகாம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கண்டிப்பாக அந்த தேர்ட் குரூப்பான காமர்ஸ், எக்கனாமிக், அக்கௌண்டன்ஸ் படிச்சிருந்தா மட்டும்தான் அதுக்கு எலிஜிபிளாக இருக்குது. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா எந்த டிகிரி இப்போ எந்த குரூப் எடுத்திருந்தீங்கனாலும் உங்களுக்கு நீங்களால் டிகிரி படிக்கிற முடியுற மாதிரி இருக்குது. சில கோர்சஸ் வந்து நீங்கள் வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் படிச்சிருந்தா மட்டும்தான் படிக்க முடியும். பிஎஸ்சி மேக்ஸோ, பிஎஸ்சி ஃபிசிக்ஸோ, கெமிஸ்ட்ரி இதுக்கெல்லாம் வந்து அந்த ஃபர்ஸ்ட் குரூப்போ இல்லைன்னா செகண்ட் குரூப்போ எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எலிஜிபிலிட்டி இருக்குது. ஸோ அதையும் செக் பண்ணிக்கிங்க. அட்மிஷன் பார்த்தீங்க அப்படின்னா, அட்மிஷன் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பியூர்லி பேஸ்ட் ஆன் மெரிட் தான். 12th நீங்கள் என்ன மார்க் எடுக்கிறீங்களோ அதை பற்றி தான் பேஸ்டாக இருக்குது. சில ஃபியூ டாப் யூனிவர்சிட்டி மட்டும் உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நடத்துகிறாங்க ஆர்ட்ஸ் காலேஜை பொறுத்தவரையில்.
இப்போ எந்த டிகிரியாக இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ மெடிக்கல் ஃபீல்டாக இருந்தாலும் சரி, இன்ஜினியரிங் ஃபீல்டாக இருந்தாலும் சரி, ஆர்ட்ஸ் ஃபீல்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் கரெக்டான காலேஜை சூஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு நிறைய ஃபியூச்சர்ஸை நீங்கள் பார்க்கணும். பேசிக் ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த NIRF ரேங்கிங்னு சொல்லுவாங்க. ஸோ NIRF ranking வந்து நிறையா பராமீட்டர்ஸ், ஒரு 15 to 16 parameters வந்து மெஷர் பண்ணுறதுனால அதை பேஸ்டு பண்ணி உங்களுக்கு ரேங்கிங் கொடுக்கறதுனால அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். எனிவே வந்து 2025 வந்து NIRF ரேங்கிங்கை வந்து பப்ளிஷ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் வந்து ஒரு தீர்ப்பாக இருக்கிறதுனால 2025க்கான ரேங்கிங் நிறுத்தி வச்சிருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி இருக்கிற ரேங்கிங்கை நீங்கள் ரெஃபர் பண்ணி டாப் ரேங்கிங்கில் தமிழ்நாட்டில் என்னென்ன காலேஜ் இருக்குது அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ NIRF ரேங்கிங்கில் டாப் 100 இல்லை டாப் 200க்குள்ளே நடந்தாக்குது நல்ல காலேஜ் தான், அதை சூஸ் பண்ணலாம். அதே மாதிரி NAC NBAங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இன்ஜினியரிங் காலேஜ் ரிலேட்டடாக வந்து NAC கொடுப்பாங்க. அது வந்து காலேஜ் ஓரியன்ட் அக்ரிடேஷன். NBAங்கிறது வந்து டிபார்ட்மெண்ட் ஓரியன்ட் அக்ரிடேஷன். ஸோ இது நீங்கள் ஒரு இன்ஸ்டியூஷனில் வந்து நீங்கள் அட்மிஷன் ஒரு பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் அட்மிஷன் வாங்குறீங்க. எக்ஸாம்பிள் கம்ப்யூட்டர் சயின்ஸில் அட்மிஷன் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த காலேஜ் வந்து NAC வாங்கியிருக்காங்களா, அதே மாதிரி அந்த டிபார்ட்மெண்ட் பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட் வந்து NBA accreditation வாங்கியிருக்காங்களா, அது என்ன ரேங்கிங்கில் வாங்கியிருக்காங்க, A++ல வாங்கியிருக்காங்களா, ஏல வாங்கியிருக்காங்களா, இல்லை B கேட்டகரியில் வாங்கியிருக்காங்களா, C கேட்டகரியில் வாங்கியிருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் அட்மிஷனை சூஸ் பண்ணிக்கலாம். அது போக நீங்கள் என்னென்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பிளேஸ்மெண்ட் கண்டிப்பாக முக்கியம். ஸோ பிளேஸ்மெண்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா NIRF ranking வச்சு தான் வந்து சில கம்பெனிஸ் வந்து பிளேஸ்மெண்ட்டுக்கே வராங்க. பர்டிகுலராக பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃபோசிஸ், விப்ரோ, டெல்டா இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா NIRF ரேங்கிங்கில் இருந்தால் தான் வந்து பிளேஸ்மெண்ட்டே வராங்க. So placement is related to NIRF ranking இருக்குது. பல கம்பெனிகளை வந்து NIRF ranking பார்க்குறதில்ல. ஆனால் வந்து மேஜர் கம்பெனிஸ் பார்க்குறதுனால NIRF ranking இருக்காங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. பிளேஸ்மெண்ட் வேணுதா இருக்குதான்னு பார்த்துங்க. அதே மாதிரி infrastructure, lab, class rooms, facilities இதெல்லாமே இருக்கான்னு பாருங்கள். ரீச்சபிள் ஏரியா, உங்களுக்கு டே ஸ்காலராக போகிறீங்களா இல்லை வந்து ஹாஸ்டலில் தங்குறீங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காலேஜை சூஸ் பண்ணுங்கள். அலுமினியம் அசோசியேஷன் நல்லா இருக்கான்னு பாருங்கள். ஒரு ஜென்ரலாக அலுமினியம் அசோசியேஷன் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பிளேஸ்மெண்ட்டோ இல்லை ஹையர் ஸ்டடீஸ், நீங்கள் வந்து ஃபாரினில் ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் அப்படி நினச்சிங்க அப்படின்னா இந்த அலுமினியம் லிங்க் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எத்தனை வருஷம் அந்த காலேஜ் இருக்குன்னு பாருங்கள். ஸோ இன்ஜினியரிங் அட்மிஷன் பொறுத்தவரையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு காலேஜ் எடுத்துட்டோம்னா அதை 3 டிஃப்ரெண்ட் டைப்ஸாக பிரிக்கலாம். அது வந்து அண்ணா யூனிவர்சிட்டி அஃபிலியேட்டட் காலேஜாக பார்த்துக்குங்க. அண்ணா யூனிவர்சிட்டி அஃபிலியேட்டட் ஆகி அட்டானமஸ் ஆயிருக்கான்னு பாருங்கள். சிலதெல்லாம் வந்து யூனிவர்சிட்டி தனியாகவே இருக்கும், அண்ணா யூனிவர்சிட்டி கூடயே லிங்க் இல்லாமல் அவங்க தனி யூனிவர்சிட்டியாக இருப்பாங்க. ஸோ அப்போ நீங்கள் எந்த காலேஜை சூஸ் பண்ண போகிறீங்க? அஃபிலியேட்டட் காலேஜை சூஸ் பண்ண போகிறீங்களா, அட்டானமஸ் காலேஜை சூஸ் பண்ண போகிறீங்களா, இல்லை வந்து யூனிவர்சிட்டி சூஸ் பண்ண போகிறீங்களான்னு பார்த்துங்க. அதில் இருக்கிற மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸை பாருங்கள். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு சாதக பாதங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு டிஸ்கஸ் பண்ணி பண்ணுங்கள். நான் நிறைய அட்டானமஸ் காலேஜ் இப்போ வந்துருச்சு. அதே மாதிரி நிறைய யூனிவர்சிட்டி ஆக போகிற காலேஜஸ் எல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க. வருங்காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா காலேஜஸ் அட்டானமஸ் காலேஜ் எல்லாம் யூனிவர்சிட்டி ஆக போகிறாங்க. ஸோ அப்போ அந்த இதையும் நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ணிட்டு பண்ணுங்கள். யூனிவர்சிட்டி ஆனால் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்குமா இல்லை தப்பாக இருக்குமான்னு பாருங்கள். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ஃபாரினில் வந்து நீங்கள் ஒரு ஹையர் ஸ்டடீஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து இந்த யூனிவர்சிட்டியெல்லாம் எலிஜிபிளாக இருக்கான க்ரிட்டீரியாலாம் இருக்கான்னு பாருங்கள். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் இன்ஸ்டிடியூஷனையும் உங்கள் டிபார்ட்மெண்ட்டையும் சூஸ் பண்ணுங்கள். ஹோப் இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்தோட மைண்ட்லேயும் வந்து நாம் வந்து இவ்வளோ மார்க் வந்து 12th score பண்ண போகிறோம், இந்த காலேஜை சூஸ் பண்ண போகிறோம், இந்த டிகிரியை சூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மைண்டில் வச்சுருப்பீங்க. அதை வந்து கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எந்த காலேஜ் வந்து தமிழ்நாட்டில் பெஸ்ட்டாக இருக்குது, இன்ஜினியரிங் பெஸ்ட்டாக இருக்குது, மெடிக்கலுக்கு பெஸ்ட்டாக இருக்குது, அதே மாதிரி ஆர்ட்ஸுக்கு பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறதையும் உங்கள் வியூவை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இதை ஒரு ஃபோரமாக எடுத்து இதை பார்க்குற மக்களுக்கு வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது, அவங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஹோப் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துக்குங்க. இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ வந்து டாப் 5 இன்ஜினியரிங் காலேஜ் இல்லைன்னா top 10 engineering colleges in Tamil Nadu பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கும். அதுக்கான இன்புட்டும் தெரிஞ்சாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க. அதை வச்சு நம்ம வீடியோ ஒன்று க்ரியேட் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.